இதே பிரசாந்த் கிஷோர் ஜெயலலிதாட்ட போகிறார்.
ம்.
ஜெயலலிதா கூட உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஜெயலலிதாவும் பிரசாந்த் கிஷோருக்குமான கான்வர்சேஷன் நடக்குது. சரி, நீங்கள் எப்படி என்ன ஜெயிக்க வைப்பீங்க? அந்த அம்மா கேட்குது. நீங்கள் எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய ஆட்கள், டேட்டா ஆட்கள் போய் புள்ளி விவரங்களை எடுப்பார்கள். எந்த சமூகம் அதிகமாக இருக்குது, எந்த கட்சி வேட்பாளர் நிறுத்தினா அந்த ஜாதி வேட்பாளர் நிறுத்தினா வாக்கு விழுகும், எதிர்கட்சிக்கு எந்த ஜாதி ஆதரவு, அதிமுக வாக்கு வங்கி எவ்வளவு, திமுகவுடைய வாக்கு வங்கி எவ்வளோ, கம்யூனிஸ்ட் வாக்கு வங்கி எவ்வளோ, இது எல்லாம் நாங்கள் புள்ளி விவரம் எடுத்துருவோம். எடுத்து எது பேலன்ஸ் அதிக குறைவாக இருக்கோ அந்த வாக்கு வங்கியை நமக்கு ஆதரவாக திருப்புவோம். இதுதான் நாங்கள் வெற்றி பெற வைப்பதற்கான சூட்சுமம். ஒரு தொகுதியில் ஜெயலலிதா அப்படியே கேட்டுட்டு சொல்லுது, என் கட்சி மாவட்ட செயலாளர் இதை சொல்லிடுவானே, 25 ஆண்டில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளை கழக செயலாளர், ஒன்றியம், நகரம் அத்தனை பேருடைய பேரும் தெரியும், ஊரும் தெரியும், ஜாதியும் தெரியும், வீதியும் தெரியும்.
ம்.
இதை விட நீங்கள் என்ன சொல்லிடுவீங்க? இல்லை, உங்கள் டேட்டாஸை பூரா கொடுங்க, நான் அதுக்கான வியூகத்தை பார்க்குறேன். என் டேட்டாஸை வாங்கி நீங்கள் வச்சுக்குவீங்க. இப்போ திமுக டேட்டாஸை வாங்கி நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆமாம், வச்சுருக்கேன். திமுகவை ஜெயிக்க வைப்பதற்காக அங்கே பேசிட்டு தான் நீங்கள் வர்றீங்க. ஆமாம், பேசிட்டு வர்றேன். அப்போது யார் உங்களுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ இந்த டேட்டாவை கொண்டு அவங்க விற்றுருவீங்க. விற்றுட்டு அவனை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லுவீங்க. இதுதான் செய்ய போகிறீங்க. Get out mister.
Prashanth Kishore.
ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டவர்.